வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் புதுச்சேரி கவர்னரின் மாற்றம் குறித்து முதல்வர் ரங்கசாமியின் கோரிக்கையை அமைச்சர் நிராகரித்து விட்டார் என தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய மன்சுக் மண்டாவியா அவர்கள் புதுச்சேரி மாநிலத்திற்கு வந்தார்கள். மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை அவருடைய அலுவலகத்திலே சந்தித்திருக்கிறார். அப்பொழுது அமைச்சர் அவர்கள், மத்திய அமைச்சர் அவர்கள் முதலமைச்சரை பார்த்து "How are you Chief Minister" என்று கேட்டிருக்கிறார். முதலமைச்சர் எப்படி இருக்கிறீர் என்று கேட்டிருக்கிறார். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் "I am not happy" என்று கூறியிருக்கிறார். நான் மகிழ்ச்சியோடு இல்லை என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். அதற்கு பிறகு அங்கே இருந்தவர்களெல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு முதலமைச்சரும் அவரும் சில நிர்வாகிகளும் அமர்ந்து பேசியிருக்கிறார்கள். அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மாநில அந்தஸ்து சம்பந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை பெற்று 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 விடுவேன் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கூறி நான்கு ஆண்டு ஆகிவிட்டது. இப்பொழுது தேர்தல் வரப்போகிறது. இப்பொழுது இந்த கோஷத்தை ஆரம்பித்திருக்கிறார், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்க வேண்டும். உண்மையிலேயே திரு ரங்கசாமி அவர்களுக்கு மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால், பாரதிய ஜனதா கட்சிக்கு மாநில அந்தஸ்து நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் உங்கள் கூட்டணியிலிருந்து நான் வெளியே வந்து விடுவேன் என்று சொல்லுவதற்கான தெம்பு திராணி திரு ரங்கசாமி அவர்களுக்கு இருக்கிறதா? இந்த திரு ரங்கசாமியினுடைய மாநில அந்தஸ்து கோரிக்கையானது ஒரு கபட நாடகம்.
கோவையில் உள்ள தமிழ்நாடு வன உயிர் பயிற்சியகத்தில் வனச்சரகர் மற்றும் வன காப்பாளர்களுக்கான பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் யானைகளை அடையாளப்படுத்த ஐடி வழங்குவது குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. யானை மனித மோதலை தடுத்தல், மக்களுக்கு யானைகளின் சுபாவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் யானைகளை காட்டுக்குள் விரட்டும் முறை குறித்து விவரிக்கப்பட்டது. ஆனைமலை புலிகள் காப்பக இயக்குநர் வெங்கடேஷ், கோவை வன அலுவலர் ஜெயராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் வந்து நம்ம வனத்துறையில் பணிபுரியும் சரகர்கள், வனவர்கள் மற்றும் வனக்காப்பாளர்கள் ஆகியோர்களுக்கு வந்து முக்கியமாக இந்த மனித யானை மோதல்கள் வந்து நம்ம குறைப்பதற்கு பல்வேறு வகையில் நடவடிக்கை எடுத்துகிட்ருக்குறோம். அதில் ஒரு பார்ட் வந்து என்னென்னா இந்த எலிஃபண்ட் ப்ரொஃபைலிங். அதாவது என்னென்னா எலிஃபண்ட் ப்ரொஃபைலிங்கிறது எலிஃபண்ட்டோட அந்த வடிவமைப்பு, அதாவது யானை தந்தத்திலிருந்து வால் வரைக்கும் இருக்கிற அந்த பல்வேறு வகையான ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யானைக்கும் மாறுபடும். தந்தம் சைஸ் மாறுபடும், அதனோட நீளம், இதை வச்சு நம்ம வந்து அது எந்த யானை அப்படிங்கிறது அந்த யானைக்கு வந்து ஒரு ஐடி கொடுக்குறது. நம்ம ஏற்கனவே நம்ம கோயம்புத்தூர்லேயே பல யானைகள் வந்து பிடிச்சிருக்கிறோம். பிடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அது கான்ஃப்ளிக்டில் இன்வால்வ் ஆன யானைகள் தான். அப்போ நம்ம உள்ளூர் மக்கள் வந்து அதுக்கு ஒரு பேர் வச்சிடுறாங்க. அதோடு தான் வந்து நம்ம பழக்கப்படுத்தி அதை கும்கியாக்கி நம்ம வந்து கேப்டிவிட்டிக்கு கொண்டு போகும்போதும் அந்த அங்கேயும் அதே பேரோடு தான் போயிட்டுருக்கு. இப்போது என்னென்னா நம்ம எந்த எவ்வளவோ யானைகள் இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் வனக்கோட்டம் எடுத்துக்கோங்க, கூடலூர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒசூர், எல்லாமே வந்து கான்ஃப்ளிக்டில். ஆனால் யானைகள் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகம். ஆனால் எல்லா யானையும் கான்ஃப்ளிக்டில் இன்வால்வ் ஆகுதானே கிடையாது. அப்போ எந்த யானை அந்த கான்ஃப்ளிக்டில் இன்வால்வ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணுன்னா அந்த யானையை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த யானை வந்து அடிக்கடி வருதா, புதுசாக வந்திருக்கா, அடிக்கடி வந்தானா அது என்ன பண்ணுது, கிராப் ரைட் பண்ணுதா, இல்லை வீடு இடிக்குதா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு யானை பார்த்திங்கன்னா அந்த பிஎம் டூ மக்கனா எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த புல்லட் யானைன்னு இப்போ ஒன்று பிடிச்சோம். இதெல்லாம் வந்து எப்படின்னா வீடுகளை போய் இடிக்கிறது, மனிதர்களை வந்து இது பண்ணுறது கிடையாது. அப்போது நம்ம இந்த யானை இந்த கான்ஃப்ளிக்டில் தான் இன்வால்வ் ஆகுது, அடிக்கடி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த ப்ரொஃபைலிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த விதத்தில் அதை எப்படி நம்ம வந்து ப்ரொஃபைல் பண்ணணும். இப்போ இவர் ஓசையை காளிதாசை எடுத்துக்கிட்டா அவராக போய் பண்ண முடியும். அப்போ ஃபீல்டு ஸ்டாஃபு தான் அதை, அவங்க தான் டெய்லி யானையை பார்க்குறாங்க. வெளியே வந்தால் அப்போ ஒரு யானை வெளியே வந்து திரும்பி நம்ம விரட்டும் போது அந்த யானையோட ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது. அப்போ எடுத்து வைக்கும்போது நம்ம அதை ஃபோட்டோவில் வந்து அதனோட ஃபீச்சர் என்ன, வால் எப்படி இருக்குது, இந்த திரும்பி வரும், நேற்று இந்த யானை வந்தது, ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து அந்த மேனேஜ்மெண்ட்டில் இன்வால்வ் ஆனால் ரொம்ப நல்லது. எல்லா யானையும் நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டியதில்லை. எந்த யானை இன்னும் க முரண்பாடுகளில் ஈடுபடுதோ அந்த யானையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு ப்ரொஃபைலை இன்றைக்கி பயிற்சி வழங்கப்படும்.
சேலம் கெங்கவல்லி தம்மம்பட்டியைச் சேர்ந்தவர் விக்னேஷ், வயது அறுபத்தி எட்டு. தம்மம்பட்டி பேரூராட்சி மின்வாரிய அலுவலகத்தில் ஹெல்பராக பணியாற்றினார். அப்பகுதியில் உள்ள டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்ட பழுதை நீக்க கம்பத்தில் ஏறினார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் பாய்ந்து விக்னேஷ் பரிதாபமாக இறந்தார். ஸ்பாட்டிற்கு விரைந்த தம்மம்பட்டி போலீசார் உடலை கைப்பற்றினர். விசாரணை தொடர்கிறது. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் நீடிக்கிறோம் என சென்னையில் செய்தியாளர்களிடம் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
நீங்க அதிமுகவோட கூட்டணி அ, அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா எடப்பாடியோட தலைமையில்.
ஏங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தர்ம யுத்தத்தை ஆரம்பித்து நாங்கள் இணையும் போது நான் தான் ஒருங்கிணைப்பாளர். நான் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் இரட்டை இலை சின்னத்திற்கு கையெழுத்திட்டு தான் இன்று இருக்கின்ற எம்எல்ஏக்களை எம்எல்ஏ ஆயிருக்காங்க. நான் ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏற்றுக்கிட்டார்ல, அவர் முதலமைச்சராக நான் ஏற்றுக்கிட்டேன்ல. ஆக கட்சி இணைகின்ற பொழுது சில பொதுவான கருத்துக்கள் உருவாகும். அது இப்போ எப்படி சொல்ல முடியும்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ வளர்த்தார்களோ ஐம்பது ஆண்டு காலம் இந்த இருவரும் தலைவர்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நிலையிலிருந்து வளர்த்தார்களோ, ஐம்பது ஆண்டுகள சரித்திரத்தில் உருவான இந்த இயக்கம் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்திருக்கிறது. எந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு வரலாற்றை இந்த இருவரும் மாபெரும் தலைவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த அந்த வரலாறு தொடர்ந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சக்தியெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
சார், சமீபத்தில் எப்பாவது பேச்சுவார்த்தை நடத்துங்களே
இப்ப நீங்க சொன்ன மூத்த தலைவர்கள் செங்கோட்டையன் ஆகட்டும், அவர் சைதை துரைசாமி ஆகட்டும், இவர்களுடைய நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னா, நீங்க வந்து எல்லாரும் இப்ப இவங்க நினைக்கிற பார்த்தா என்ன ஒண்ணு சேர மாதிரி தெரியுது. இருந்தாலும் கூட அவங்களுடைய மூத்த தலைவர்கள்ட்ட நீங்க எப்படி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க?
ஏன்
சைதை துரைசாமி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், ஏன்னா இப்ப அவங்க ரெண்டு பேரும் இப்ப அவங்க தனிப்பட்ட முறையில் எம்ஜிஆர் கருத்தை சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க.
சந்தித்தவர் சந்தித்தவர்களே சந்தித்தவர்களே அதனுடைய மர்மத்தை இன்னும் சொல்லாமல் இருக்கிறார்கள்.
நீங்களும் இப்ப அதான் பேச வர்றீங்க.
நான் அதை சொல்லலாமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. தர்மமா? அரசியல் தர்மமா அது?
சார், சமீபத்தில் ஏதாவது அணிகளை இணைப்பது தொடர்பாக எடப்பாடி தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? அவரோட பதில் என்னவா இருந்துச்சு இது தொடர்பா?
ஏங்க
சமீபத்தில் அணிகளை இணைப்பது தொடர்பா எடப்பாடி பழனிசாமி அவர் தரப்புல பேச்சுவார்த்தை.
ஏ தம்பி, ஆறு பேர் தலைவர்கள் போய் சந்திச்சதிலே அவர் சுத்த போய் சுத்த போய் சுத்த போய் சொல்லிட்டாரு. அதுக்கு பின்னாலேயே வந்து அந்த ஆறு தலைவரும் என்கிட்ட பேசுகிறாங்க. நாங்கள் தானே போய் நேரடியாக பார்த்தோம்னு. இதெல்லாம் எப்படி இதை நம்ம சொல்லி மாற்றிக்கிறது?
சார், இந்த பொள்ளாச்சி வழக்குல வந்து தீர்ப்பு கிடைத்தது வந்து திமுக தான் முழுமையான காரணம் சொல்லிட்டு அவங்க பதிவு பண்ணிக்கிறாங்க. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு கொடநாடு வழக்குல வந்து திமுக செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? அவங்க கொடநாடு வந்து அந்த விரைந்து தீர்ப்பு வருவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
கொடநாடு நடைபெற்ற கொடநாடு நடைபெற்ற கொலை கொள்ளை வழக்குகளை துரிதப்படுத்தி விரைவுபடுத்தி குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியவர்கள் நாங்கள் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமைக்குழு தான் நடத்தியது, வேறு யாருமே நடத்தலை. இந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை உருவாக்கியவர்கள் தீர்ப்பளித்தவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
யார் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? ஒரு தீர்ப்பு வந்தா யார்?
ஏன்
நீங்க இதெல்லாம் கேட்க.
நீங்க என்னைய மாட்டிவன்னு நினைக்கிறீங்க, அவ்வளோதான்.